கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 116ஆம் சங்கீதம் 12-13 வசனங்கள். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? இரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அநேக நன்மைகளை ஒவ்வொரு நிமிடமும் செய்து கொண்டிருக்கிறார். நாம் அறிந்தும் அறியாமலும் அவர் நமக்கு உண்மையுள்ளவராயிருந்து நம்முடைய ஜீவனுக்கும் நம்முடைய உலக வாழ்விற்கும் நம்முடைய சரீர பிரகாரமாகவும் நம்முடைய ஆவிக்குரிய பிரகாரமாகவும் தேவன் அநேக நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார். தாவீது ராஜா இதை உணர்ந்து அவர் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன். உதாரணமாக ஒரு மனிதன் நமக்கு உதவி செய்தால் நாம் அந்த உதவிக்கு நன்றி அறிதல் உள்ளவர்களாயிருந்து அந்த மனிதனுக்கு நாம் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு கிஃப்ட் கொடுத்தோ அல்லது இன்னொரு விதத்தில் உதவியோ ஏதோ ஒரு விதத்தில் நாம் அந்த நன்றி அறிதலை அந்த மனிதருக்கு தெரிவிக்கிறோம். ஆனால் வானமும் பூமியும் படைத்த தேவன், நம்மை படைத்த தேவன் எவ்வளவு நன்மைகளை நமக்கு எல்லா விதத்திலும் செய்து கொண்டிருக்கிறார். நாம் அவைகளை என்றைக்காவது தியானிக்கிறோமா? நினைத்து பார்க்கிறோமா? இந்த தேவனுக்கு நாம் என்னத்தை செய்தோம் என்று நாம் நினைத்து கூட பார்க்கக்கூடாத அளவில் நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தாவீது ராஜாவாக இருந்த பொழுது கூட எவ்வளவோ கடமைகளை அவர் செய்திருந்தும் தேவன் பேரில் உள்ள பற்றினாலே அவர் தேவனிடத்தில் ஒவ்வொரு நிமிஷமும் அவர் பெற்றுக்கொண்ட நன்மைகளை நினைத்து பார்த்து, இதற்கெல்லாம் நான் கர்த்தருக்கு என்னத்தை செலுத்துவேன் என்று அவர் சொல்லுகிறார். எஸ்தர் புஸ்தகத்தில் கூட நாம் வாசிக்கிறோம். அகாஸ்வேரு ராஜா ஒரு நாள் அந்த அவருடைய புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது அவருக்கு உதவி செய்த மொர்தகாய் அகாஸ்வேரு ராஜாவை கொலை செய்ய வேண்டும் என்று அந்த அரண்மனையில் உள்ளவர்கள் பேசிக்கொண்டதை இந்த மொர்தகாய் அவருக்கு தெரிவித்தார். இதற்கு ஏதாவது பதில் செய்திருக்கா என்று பாருங்கள் என்று அந்த புஸ்தகத்திலே தேடி பார்க்க சொல்லுகிறார். ஒரு மனிதன், ஒரு ராஜாவே தனக்கு ஒவ்வொருவரும் செய்த நன்மைகளுக்கு கைமாறாக உதவி நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். நினைத்து அதற்கு மாறாக அந்த மொர்தகாய்க்கு ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்குள்ள கனத்தை கொடுக்கிறதை பார்க்கிறோம். இதே போன்றுதான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்விலே எல்லா விதத்திலும் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையை அவருடைய நன்மைகளினாலே நிறைத்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த நாட்களிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், தாவீது ராஜா சொன்னது போல ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளுக்கெல்லாம் நாம் கர்த்தருடைய நாமத்தை துதித்து போற்றி பாடல்களை பாடி அவரை சந்தோஷப்படுத்துவதுதான், தொழுது கொள்வதுதான் அவருக்கு பிரியம். அது அப்படிதான் நாம் அவருக்கு கைமாறு செய்ய முடியும். ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாட்களிலே நாம் தேவன் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நாம் நினைத்து நாம் கர்த்தருக்கு நன்றி பலிகளை செலுத்துவோம், பாடல்களை பாடுவோம், கர்த்தருடைய நாமத்தை புகழுவோம், உயர்த்துவோம். கர்த்தர் நமக்கு இன்னும் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் கர்த்தர் எங்களுக்கு செய்த நன்மைகளுக்காக என்னத்தை செலுத்துவோம் என்ற ஒரு ஆழமான உணர்வை எங்களுக்கு தந்து ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நாங்கள் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.